அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை ஜுஸு அம்ம தஃப்சீரிலிருந்து ஸுரா அல் ளுஹா தொடர். வலல் ஆஹிரத்து ஹைருல்லக மினல் ஊலா. மறுமை உலகு நிச்சயமாக உமக்கு இவ்வுலகை விடச் சிறந்தது. இது முதலாவதும் முதன்மையானதுமான நற்செய்தியாகும். மறுமையின் உலகு அது சுவர்க்கமாக அமையும் போது முழுமையான அருளாகவும் பூரண இன்பமாகவும் எந்த துன்பமும் கஷ்டமும் அற்றதாகவும் அமைந்து விடுகிறது. இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் மிக உயர்ந்த புகழையும் கண்ணியத்தையும் வளத்தையும் வசதி வாய்ப்பையும் பெற்றார்கள். ஆனால் அவற்றின்பால் அவர்களது உள்ளம் செல்லவில்லை. இதனை விளக்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வின் ஒரு நிகழ்வை இங்கே தருகிறோம். அவர்கள் ஒருமுறை பாயில் படுத்தெழுந்திருந்தார்கள். அவர்களது உடம்பில் அதன் அடையாளம் படிந்திருந்தது. அது கண்டு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, பாயின் மீது ஏதாவது ஒரு விரிப்பை போட எங்களை நீங்கள் அழைத்திருக்க கூடாதா என்றார். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கும் இவ்வுலகுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? ஒரு மர நிழலில் தங்கியிருந்த பிரயாணி ஒருவன் அதனை விட்டு எழுந்து போய் விடுகிறான். அதுபோன்றுதான் எனக்கும் இவ்வுலகுக்கும் இடையிலான தொடர்பு என்றார்கள். ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், சுனன் திர்மிதி, சுனன் இப்னு மாஜா. மறுமையின் உயர்ந்த உன்னத வாழ்வை அல்லாஹ் வாக்குறுதி அளித்தான். எனவே அந்த வாழ்வையும் அங்கு இறைவன் தரும் கண்ணியத்தையும் எதிர்பார்த்து இவ்வுலகை துச்சமாக மதித்து தொடர்ந்த ஒரு போராட்ட வாழ்க்கையை கைக்கொண்டு இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மரணித்தார்கள். வலசோஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தியுறுவீர். இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களம் இறங்குகிறார்கள். இறை நிராகரிப்பு தொடங்கி பல்வேறு சீர்கேடுகள் வரை உலகு மூழ்கி இருந்த பயங்கர இருளின் மத்தியில் மக்காவில் மாத்திரம் ஒரு விளக்கை அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். அவர் ஏற்றி வைத்த விளக்கை அணைத்துவிட நாலாபுறமும் பயங்கர புயல்கள் வீசத் தொடங்குகின்றன. அவரோடு நிற்பவர்கள் ஒரு சொற்ப தொகையினர். எங்கும் எதிர்ப்புகள், புறக்கணிப்புகள், ஏற்க மாட்டோம் என்ற பிடிவாத குரல்கள். இந்த நிலையில் இத்தூது வெற்றி பெறுமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் இந்த கவலையும் ஏக்கமும் தான் மிகைத்து நின்றன. அப்போது இறைவன் இங்கே சொல்கிறான், நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தியுறுவீர். அதாவது உமக்கு முன்னால் உள்ள தடைகள் நீங்கும், உமது தூது வெற்றி பெறும், நீர் கொண்டு வந்த சத்தியம் உலகெல்லாம் பரவி ஆதிக்கம் செலுத்தும். அதற்கு நீண்ட காலம் எடுக்காது, ஒரு கொஞ்ச காலத்திலேயே இது நிறைவு பெறும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் வாழும் காலத்திலேயே இந்த வாக்குறுதி நிறைவேறியது.
தெற்கே ரோம ராஜ்யத்தின் சிறிய எல்லை வரையிலும், வடக்கே பாரசீக சாம்ராஜ்யத்தின் ஈராக் எல்லை வரையும், கிழக்கே பாரசீக வளைகுடா வரையும், மேற்கே செங்கடல் வரையிலும் உள்ள பரந்த நிலப்பரப்பு இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தன. அப்போதுதான் வரலாற்றில் முதன்முறையாக இந்த பூமி அரபு தீபகற்பம் ஒரே ஆட்சியின் ஒரே சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்த வகையில் உட்பூசல்களால் இரத்தம் சிந்துவதை சர்வசாதாரணமாக கொண்டிருந்த, பல்வேறு சீர்கேடுகளால் அழிவை நோக்கி போய்க்கொண்டிருந்த அந்த நிலம் உலகுக்கு உன்னதமானதொரு நாகரிகத்தை வழங்கும் பூமியாக மாற்றமுற்றது. இங்கு அவதானிக்கத்தக்க விடயம் என்னவெனில், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பது என்ன என்று இவ்வசனம் விளக்கவில்லை. ஆனால் அதனை தெளிவுபடுத்தும் ஒரு பிரயோகம் இங்கு காணப்படுகிறது. நீர் திருப்தியுறுவீர் என்ற பிரயோகமே அதுவாகும். நாம் சுமந்திருக்கும் தூதின் நிலை பற்றி எப்போதும் கவலையுற்றிருந்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் திருப்தி காணும் அளவுக்கு அத்தூது வெற்றி காணும் என கூறுவது அவர்களுக்கு சொல்லப்படும் மிக பெரும் நன்மாராயணமாகும். தூது இடைநிறுத்தப்பட்டமையினால் கவலைப்பட்டு கொண்டிருந்த தூதருக்கு அது இனி தொடரும் என கூறியதுமல்லாது அது வெற்றியும் காணும் என்பது மிக பெரும் ஆறுதல் என்பதில் சந்தேகமில்லை. இப்போது நாம் பார்த்த 4, 5ஆம் வசனங்களை விளக்குவதில் அல் குர்ஆன் விளக்குரை ஆசிரியர்களிடையே மூன்று பிரதான போக்குகள் காணப்படுகின்றன. ஒன்று, 4ஆம் வசனத்தில் வரும் ஆஹிரா என்ற அரபு பிரயோகத்திற்கு ஊலா என்ற அரபு பதத்திற்குமே மறுமையின் உலகு, இவ்வுலகு என பொருள் கொடுத்தோம். அச்சொற்களுக்கு ஆரம்ப காலம், பின்னால் வரும் காலம் என்ற கருத்துக்களையும் கொடுக்கலாம். அந்த வகையில் இறை தூதருக்கு ஆரம்ப மக்கா காலத்தை விட பின்னால் வரும் காலம் சிறந்தது என்ற கருத்து கொடுக்கப்பட முடியும். இந்நிலையில் நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தியுறுவீர் என்ற 5ஆம் வசனத்திற்கு அவர்கள் மறுமையின் போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெறும் அருள்கள் என விளக்கம் கொடுத்தனர். 2, நாம் ஏற்கனவே விளக்கியது போன்று 4ஆம் வசனத்திற்கு மறுமையின் உலகு நிச்சயமாக உமக்கு இவ்வுலகை விடச் சிறந்தது என்ற கருத்தை கொடுத்து 5ஆம் வசனத்திற்கு இவ்வுலகில் கிடைக்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான அருள்கள் என்ற விளக்கத்தையும் சில அல் குர்ஆன் விளக்குரை ஆசிரியர்கள் கொடுத்துள்ளனர். 3, 4ஆம் வசனத்திற்கு நாம் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு ஆரம்ப காலம், பின்னால் வரும் காலம் என பொருள் கொடுத்து ஆரம்ப காலம் என்பது மக்காவின் ஆரம்ப காலத்தை குறிக்கிறது எனவும், பின்னால் வரும் காலம் அடுத்தடுத்து வரும் காலம் எனவும், அது மறுமை வரை தொடர்கிறது எனவும் சில அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் விளக்கம் கொடுத்தனர். இந்நிலையில் ஐந்தாம் வசனத்தை நாலாம் வசனத்தின் தொடராக கருதி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தியுறும் வகையில் பெரும் அருள்களை பெற்றார்கள் என அவ்விளக்க உரை ஆசிரியர்கள் பொருள் கொண்டனர். இவ்விளக்கங்களை முரண்பாடுகள் என நோக்காது கீழ்வருமாறு புரிந்து கொள்ள வேண்டும். நான்காம் ஐந்தாம் வசனங்களிலிருந்து ஒரே கருத்தையே அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் புரிந்து கொண்டார்கள். எனினும் இரு வசனங்களையும் அவர்கள் புரிந்து கொண்டதற்கேற்ப விளக்கத்தை ஒழுங்குபடுத்துவதில் வித்தியாசப்பட்டார்கள். அல்லாஹ் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இவ்வுலகிலும் அருள் புரிந்தான், மறுமையிலும் நிறைந்த பாக்கியங்களை கொடுப்பான். இரு வசனங்களில் எது மறுமையை குறிக்கிறது, எது உலகை குறிக்கிறது என்பதே விளக்கவுரை ஆசிரியர்களுக்கு மத்தியில் காணப்பட்ட வேறுபாடாகும். தூது இடைநிறுத்தப்படவே அதனை சந்தர்ப்பமாக பாவித்து இறை தூதை தாக்கிய எதிர்ப்பாளர்களின் கடும் வார்த்தைகளால் மிகுந்த கவலையுற்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இவ்வாறு அழகிய முறையில் ஆறுதல் படுத்தினான். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைவிடப்படவில்லை என்பது மட்டுமல்ல, உலகிலும் மறுமையிலும் அவர்களுக்கு உயர்ந்த அருட்கொடைகள் வழங்கப்படும் என வலியுறுத்தியும் கூறினான். இப்போது சூராவின் அடுத்த பகுதி இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறொரு வகையில் ஆறுதல் கூறுகிறது.